Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/07/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயா ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் ஓவரால் நமக்கு போன வாரமே நமக்கு டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த வாரம் நமக்கு என்னம்மா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம இன்றைக்கி கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே கன்ஃபார்மான நம்பர் கொடுக்குறோம். அது அந்த நம்பரில் உங்களுக்கு எதுவும் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம எப்போ எடுத்து வந்தாலுமே உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு வின்னிங் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் ரொம்பவுமே ரிஸ்க் எடுத்து கொண்டு வரோம். அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு நல்ல வின்னிங் கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கான முயற்சியை கண்டிப்பாக நம்ம செஞ்சுட்டே இருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறோம். சி போர்டு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரு, அதே மாதிரி பி போர்டு ஏதோ மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் கொடுக்குறோம். அது உள்ள உங்களுக்கு எதுவும் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அது எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா எடுத்துங்க. அந்த ரெண்டு நம்பருமே இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். சி போர்டில் ஒரு நம்பரும் அதே மாதிரி பி போர்டில் ஒரு நம்பரும் கொடுக்குறோம். அது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு தெரியல. ஆனால் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நமக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்தோம்னா அது வந்துட்டு வராமல் போகாது. அதனால் தெளிவாக சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம நேற்றே பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். கண்டிப்பாக இதுதான் வரும் அப்படின்னு அது மாதிரி தான் ஆடினாங்க. அதே சேம் டைம் இன்றைக்கி நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே நம்ம இதில் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நேற்று நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் தான் பி போர்டில் வரும், வேறு எதுவும் வராது. நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம், அதே தான் வந்துச்சு. சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன்னா நமக்கு பேட்டர்ன் வைஸாக நமக்கு பேட்டர்னில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் அங்கே மேட்ச் பண்ணி கொடுத்தாரோ அது மாதிரி தான் வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கால்குலேஷன் மெத்தட் பிரகாரமும் நமக்கு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர்னு பார்த்தலாம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 729, 324. போன வாரம் நிறைய பேர் வந்து 150ன்னு ஒரு நம்பர் அடிச்சுக்கிறாங்க. அது இல்லை, நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது வந்து கிடையாது, வந்து மாற்றி போட்டுக்கிறாங்க. இது 787 தான் நமக்கு போன வாரம். நீங்கள் வேணால் நீங்கள் மறுபடியும் போய் போன வாரம் நமக்கு அடிக்க போட்டு அக்ஷயாவோட ரிசல்ட் எடுத்து பாருங்கள். அதில் வந்து நிறைய பேர் சார்ட்லேயே ஆகட்டும் நிறைய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா 150 என்னமோ வந்திருக்கிற மாதிரி காமிக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரு 787 தான் அடிச்சிருக்கிறாங்க, வேறு எதுவும் அடிக்கலை. சரிங்களா? நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தான் வருது. அந்த மாதிரி ஆட்டம் தான் இருந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி போன வாரமே நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. இந்த வாரம் நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அதையும் பார்த்துருவோம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 252. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 787. இன்றைக்கி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 662. ஏன்னா எல்லாமே டபுள்ஸாக வருது. ஆமாம், இன்றைக்கி கொஞ்சம் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே நம்ம இங்கே கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது, எந்த அளவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். மேக்ஸிமம் இப்போ நான் கொடுக்கங்கிறக்காக நீங்கள் வைக்க வேண்டாம். பட் உங்களுக்கு என்ன கணக்கில் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்ப்பீங்களா? ஆனால் நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் வராமல் போகாதுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு உழைப்பு போட்டிருக்கோம். தைரியமாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நம்ம அந்தளவுக்கு உழைப்பு போடுறோம். உழைப்பு இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது. சரிங்களா? அதனால் நம்ம இவ்வளோ நம்பர் நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா அந்த இவ்வளோ நம்பரில் நம்ம ஒரு 3 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பரை கொண்டு வர முடியாதா? கண்டிப்பாக கொண்டு வர முடியும். முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணால் நடக்கும், கண்டிப்பாக நடக்காத காரியம் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக நம்பிக்கையோடு ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு இந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அது என்னங்கிறத நம்ம கடைசியில் சொல்லிடலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா நமக்கு வந்து இன்றைக்கி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர், அதே மாதிரி இன்றைக்கி அடித்த நம்பர் வந்து 716. சரிங்களா? அதையும் நம்ம கவனமாக வச்சுக்கணும். இதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டில் 2 நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, நீங்கள் அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் பெனிஃபிட் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி ஆடுற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 6 நாளாக இருக்குது, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு 2 நாளாக இருக்குது. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 2, 4, பி போர்டில் 12, சி போர்டில் 1. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 5, பி போர்டில் 7, சி போர்டில் 5. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 26 இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் 8. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 5, சி போர்டில் உங்களுக்கு 7 தான். சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6 நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் 3, சி போர்டில் 6, 0. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9, சி போர்டில் வந்து உங்களுக்கு 4. ஏன்னா இன்றைக்கி வந்து 706 தானே, 76 தான் அடிச்சாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 13, சி போர்டில் 10. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 23, சி போர்டில் 10. அப்போ 9 நம்பருக்கான வாய்ப்புகளும் இன்றைக்கி இருக்கலாம். அதான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 3 தான். சரிங்களா? இப்போ இதில் நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த நமக்கு என்னென்ன வருதுன்னா 6ஆம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி 9 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நேரம் அதில் 2 போர்டு பெண்டிங் நம்பர், 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் நிற்கிது. சரிங்க? இந்த 2 போர்டு பெண்டிங் மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணால் கூட நமக்கு இன்றைக்கி வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அந்த மாதிரி இது உங்கள் கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதுன்னு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே கன்ஃபார்மாக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம் தான் சொல்லியிருக்கேன். அதுலேருந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணி நீங்கள் ஆடு பாருங்க. அது நேற்று கொடுத்து மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை, நேற்று ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். என்ன நமக்கு வந்து 6 நம்பர் கொடுத்துருக்கோம், 3 நம்பர் கொடுத்துருக்கோம், 4 5 கொடுத்துருக்கோம், 8 6 கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் மேட்ச் ஆகுது, வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நம்ம வந்து இப்போ வந்து 6 நம்பர் வந்தாங்க 612, 312. சரிங்களா? அதே மெத்தட் இங்கே ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னா 9 0 1 4, அதாவது 0 14 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 0 15 நம்பரும், அதே சேம் டைம் வந்து நமக்கு 628 இல்லைனா 622. சரிங்களா? இந்த மெத்தட் தான் 262. இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணி நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இதுலேயும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இது ஏ போர்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சி போர்டு தனித்தனியாக எடுத்தது. அது வந்து நம்ம ஆல் போர்டில் எடுத்தது. ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டாம். நம்ம ஆல் போர்டுங்கிறது வேறு மாதிரி மெத்தடில் எடுப்போம், ஆல் ஏ போர்டு சி போர்டுங்கிறது வேறு மாதிரி மெத்தடில் எடுப்போம். சரிங்க? ரெண்டையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இதுலேருந்து நம்ம 4 நம்பர் கொஞ்சம் பிரித்து கொடுப்போம். அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பர் என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 5 நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் இருக்குது, 9 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்க. திடீர்னு நம்ம வந்து 5ஆம் நம்பர் ஏன் கொண்டு வரோம்னா, 5ஆம் நம்பர் வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு 252 அப்படிங்கிற அந்த ட்ரையல் நம்பர் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ட்ரையல் நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மாற்ற முடியாது இல்லையா? ட்ரையல் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பேசிக்காக வரும், வராமல் போகாது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 716 நம்பர் அடித்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 787, அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. சரிங்களா? அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 542, 428, 973, 248, 342, 348, 739, 482, 354, 738, 543, 432. சரிங்களா? இதுலேருந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம எப்போயுமே வந்து எதை சொல்கிறனாலும் கண்ணை மூடிட்டு நம்ம கேஎல் என்ன நம்பர் அடிக்க போகிறாங்களோ அதை மட்டும்தான் நம்ம மெயினில் வச்சுட்டு நம்ம வீடியோவை மேக் பண்ணுவோம் தவிர மற்றபடி எந்த விஷயத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம வீடியோ போட மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்கும்போது நீங்கள் வேறு யாரையை பற்றி குறை சொல்கிறதோ வேறு ஏதாவது ஒரு சேனலை பற்றி இது பண்ணுறதோ எதுவுமே இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேலையை நம்ம உருப்படியாக செஞ்சோம்னா நமக்கான ஒரு சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கிடைக்கும். அதை தான் நம்ம தெளிவாக பார்க்குறோம். எப்பயுமே அதை தான் பார்க்குறோம். யாருடைய பிரச்சனைக்கு நம்ம போகிறதில்ல. நம்முடைய ஓன் கான்செப்ட் என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எப்படியாச்சும் ஒரு வின்னிங்காவது எடுத்து கொடுக்கணுங்கிற நோக்கம் தானே தவிர மற்றபடி மற்ற சேனலை பற்றி நம்ம பேசுகிறதோ அவங்க அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறதோ அதெல்லாம் வந்து வெட்டி. அதுக்காக நம்ம சேனல் ஆரம்பிக்கிறோம். நம்ம கொடுக்க வேண்டியது என்ன கொடுக்க வந்தோம், முடிஞ்சால் நம்மளால் 2 நம்பரோ ஒரு நம்பரோ மக்களுக்கு கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை விட்டுட்டு வெட்டியை வேறு கதை பேசி உங்களை டைவெர்ட் பண்ணி என்னை டைவெர்ட் பண்ணி என்னை நான் பெரிய ஹீரோவாக்க இருக்கலாம் நான் எப்பயுமே நினச்சதில்ல. அது மாதிரி நிறைய சேனல் பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் தாண்டி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்மளை பற்றி யாராவது ஒருத்தவங்க பேசினா கூட அதை அப்படியே தூக்கி வீசிட்டு நம்ம பாட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். ஏன்னா நம்முடைய நோக்கம் சரியாக இருந்தால் தான் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம எதை பற்றியுமே கவலைப்படுறதில்ல. நம்ம என்ன மேக்ஸிமம் வந்து நம்மளை திட்டினாலும் சரி வாழ்த்தினாலும் சரி அதெல்லாம் நம்ம கவலைப்படுறதே கிடையாது. சரிங்களா? எல்லாத்துலேயும் வாழ்க்கையில் அப் டவுன் இருக்கத்தான் சரி. கடவுளால் எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது இல்லையா? கடவுளால் இருக்க முடியாது. அப்போ நம்மளால் இருக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. நிறைய பேர் திட்டுவாங்க, நிறைய பேர் புகழ்வாங்க. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கூடாது. அதெல்லாம் மண்டகணத்துக்கு சேர்ந்துடும். புகழ்ச்சி மண்டகணம், இதுவும் மண்டகணம் தான். அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. நம்முடைய நோக்கம் என்னவோ கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி போயிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஜெயிக்க முடியும். சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தெளிவாக மைண்டை வச்சுக்கோங்க. தெளிவான ஒரு மைண்டில் விளையாடுங்க. கண்டிப்பாக ஜெயிப்போம். ஜெயிக்கிறது மட்டும் தான் நம்ம நோக்கமாக இருக்கும் தவிர மற்றபடி எதுவுமே நோக்கமாக இருக்கக்கூடாது.
அப்படி இருக்கிறவங்க வேறு இதுக்கு வரக்கூடாது. ஏன்னா தோற்று போயிடுவோம். உங்களுக்கு மெயின்டு இதில் இருந்தால் மட்டும் நீங்கள் இதை விளையாடுங்க தவிர மற்றபடி உங்களுக்கு வேறு பக்கம் மைண்டு வச்சு இதில் விளையாண்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது, தோற்றுருவீங்க. தயவுசெய்து புரிஞ்சுங்க. நானும் அப்படி தான் யோசிக்கிறேன். ஏன்னா நான் விளையாண்ட வரைக்கும் நான் வந்து மெயின்டு இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் மட்டும் தான் உங்களால் 2 வின்னிங் ஒரு வின்னிங் எடுக்க முடியும். நீங்கள் வேறு ஏதோ கணக்கில் வச்சுட்டு இதை நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. இதில் முழுக்க முழுக்க கான்சன்ட்ரேஷனோட விளையாடுங்க. அதான் வந்து உருப்படியான வின்னிங் எடுக்க முடியும். அப்படி எடுக்க முடியாது, இன்றைக்கி மொண்டை குழப்பமாக இருக்குது அப்படின்னு தயவுசெய்து காசை வீண் பண்ணாதீங்க. கையில் வச்சு இந்த காசை வச்சுட்டு போயிட்டே இருங்க. அடுத்த நாள் ப்ளே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 54 42 48 28 97 73 24 48 34 42 38 39, அதே மாதிரி 48 82 35 54 73 38 54, அதே மாதிரி 43. சரிங்களா? ஏன் நாம் வந்து கமெண்ட் பாக்ஸ் கூட ஆஃப் பண்ணி வச்சுக்கிறோம்னு வச்சுக்கிங்களா? நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க, பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம மைண்டில் போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம உங்களுக்கு ஒரு 2 வின்னிங்காக எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய பேர் ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட்டும் பண்ணுவாங்க, வாழ்த்துக்கள் கமெண்ட்டும் பண்ணுவாங்க. எது பண்ணாலுமே அது தம் மண்டகணத்துக்கான அர்த்தம் தான். நீங்கள் புகழ்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி அது மண்டகணம் தான். சரிங்களா? நம்மளை இப்படி பேசிட்டாங்களேங்கிற மனசு வேதனையாக இருக்கும், இல்லை நம்மளை இவ்வளோ புகழ்ந்து பேசுகிறாங்களேங்கிற பெருமையாக இருக்கும். இந்த ரெண்டுமே இல்லாமல் நம்ம எப்பயும் ஒரே மாதிரி இருக்கணும்னா எதை பற்றியும் கண்டுக்கக்கூடாது. நம்முடைய நோக்கம் என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம், ஜெயிக்காமல் போகவே மாட்டோம். நம்முடைய நோக்கம் சுத்தமாக இருக்கணும், நம்ம மைண்டு தெளிவாக இருக்கணும், கண்டிப்பாக ஜெயிப்போம். இன்றைக்கி நாளே ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நம்ம என்ன நம்பர் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு என்னமோ பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா நேற்று 1ஆம் நம்பர் கொடுத்த வந்துருச்சு. சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன நினைக்கிறேன்னா 1ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் இருந்து எடுங்க. அதே மாதிரி நேற்று வந்து நமக்கு சி போர்டில் என்ன கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கப்பட்ட நம்பர் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த 6ஆம் நம்பருக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா 8ஆம் நம்பர் வைப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி சி போர்டில் 8ஆம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக. அது மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். இல்லைங்க நீங்கள் 8ஆம் நம்பரே வைக்கலன்னா என்னங்க பண்ணுவாங்க, 2ஆம் நம்பரை அதை கண்டிப்பாக வைப்பாங்க. நம்ம என்ன நினைக்கிறேன்னா இப்போ சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா 6ஆம் நம்பர் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். அதே மாதிரி 2ஆம் நம்பர் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், வரும். எனக்கு என்ன முதல் ப்ரையாரிட்டி 6ஆம் நம்பர், சரி சாரி 8ஆம் நம்பர், சரி 8ஆம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி 8ஆம் நம்பர். 6ஆம் நம்பர் அடிச்சிருக்கிறாங்க. இந்த 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது முதல் ப்ரையாரிட்டி. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பார்த்துங்க. இல்லைங்க எப்பயுமே வந்து 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் தான் கொஞ்சம் ஆவரேஜாக ஆடுவாங்க அப்படின்னு நினச்சா 2ஆம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பர் கொஞ்சம் வச்சாங்கன்னா கொஞ்சம் பேட்டர்ன் மேட்ச் ஆகும். எனக்கு எப்படி மேட்ச் ஆகும்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா 268ங்கிற நம்பர் எனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. 268க்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி எனக்கு மேட்ச் ஆகுது. அது மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துக்கங்கிறது நம்முடைய கணக்கு. சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னமோ 4ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பர் இருக்குது, அது வந்து நீங்கள் நம்ம கணக்குலேயே வரல. ஏ போர்டில் எதுவும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா இது மட்டும் பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. 6 2 6 4 8 இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்தால் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நம்ம கொடுத்த அந்த நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரணும். நான் கணக்கு வச்சுக்க 2 நம்பர் உள்ளே வந்துடும்னு நினைக்கிறேன், இல்லை 3 நம்பருமே உள்ளே வரும்னு நினைக்கிறேன். அதில் அதிகபட்சமாக ஆடினாங்கன்னா 2 நம்பர் இல்லை, குறைஞ்சபட்சமாக ஆடினா கூட ஒரு நம்பராவது உள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.